சார் விடுங்க சார், விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் விடுங்க சார், சார் விடுங்க
ஐயோ சாமி.
சார், நான் செத்துருவேன் சார், விடுங்க சார்.
சார் விடுங்க, அணு அணுவாக சாவதற்கு ஒரே அடியாக செத்துடுறேன் என பெட்ரோலை தலையில் ஊற்றிக்கொண்டு இந்த நபர் தற்கொலைக்கு முயற்சிக்கும் இடம் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலும் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெறுவது வழக்கம். அதன் அடிப்படையில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மக்கள் தங்களது குறைகளை மனுக்களாக அதிகாரிகளிடம் அளித்து வந்தனர். அப்போது அங்கு தனது குடும்பத்தோடு வந்த காட்டுப்பட்டியைச் சேர்ந்த செல்வமுருகன் என்பவர் திடீரென தான் வைத்திருந்த பெட்ரோல் கேனை எடுத்து தன் மீது ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இதனை பார்த்த அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை மடக்கி பிடித்து தடுத்தனர்.
சார் விடுங்க சார், விடுங்க சார், சார் விடுங்க சார்.
போலீசார் மற்றும் அங்குள்ள அதிகாரிகள் அவரை சமாதானப்படுத்தி விசாரித்தனர். அப்போது தனக்கு ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் உள்ளதாகவும் தனது நிலத்திற்கு அருகில் உள்ள திமுக பிரமுகர் வேலுமணி வெள்ளரிக்காய் பதப்படுத்தும் தொழிற்சாலை வைத்திருப்பதாகவும் அதில் இருந்து வெளியேறும் கழிவுநீர் தனது விளைநிலங்களில் விடப்படுவதால் தன்னால் விவசாயம் செய்ய முடியாமல் குடும்பத்தோடு தவிப்பதாக அதிகாரிகளிடம் குமுறினார்.
என் பேர்ல பத்திரம் பட்டா என் பேர்ல இருக்கு தனியா. ஆனா என் பக்கத்து நிலத்துக்காரரு என்னை விவசாயமே செய்ய விட மாட்டாரு சார். குடும்பத்தோட கொண்டு போச்சிருவோம், நீ எங்க வேணாலும் போ அப்படின்றாங்க.
செல்வமுருகனை சமாதானப்படுத்தி போலீசார் அனுப்பி வைத்த சில நிமிடங்களில் அடுத்த சம்பவம் அரங்கேறியது. அங்கு வந்த விராலிப்பட்டியைச் சேர்ந்த அருளானந்த பாஸ்கர், சபரிமுத்து, ஜேசுராஜ் ஆகிய மூன்று முதியவர்களும் தங்கள் மீது தின்னர் ஊற்றிக் கொண்டதை பார்த்த போலீசார் உடனடியாக ஓடி வந்து அவர்களை பிடித்து சமாதானப்படுத்தி அழைத்து சென்றனர். அவர்கள் அதிகாரிகளிடம் கூறுகையில் தங்களுக்கு சொந்தமான நிலத்தை இருவர் அபகரிக்க முயற்சிப்பதாகவும் இதுகுறித்து அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தங்களது வேதனையை கொட்டி தீர்த்தனர். இதற்கிடையே ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த எரியோடு பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவர் தனது தம்பியின் வீட்டை இடித்து தனிநபர் ஒருவர் போலியாக பத்திரம் தயாரித்து அபகரித்துக் கொண்டதாகவும் அது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரி பத்து ஆண்டுகளாக அதிகாரிகளிடம் மனு கொடுத்தும் நடையாய் நடக்கிறேன், எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அதிகாரிகள் முன்னிலையில் அவர் கத்தி கூச்சலிட்டார்.
முருகன் எரியோடு பேரூராட்சி சேர்ந்த முட்டா பையன், படிச்ச முட்டா.
சிஏ ஃபைனல் படிக்கிறேன். கேடு கெட்ட நிர்வாகத்தை நம்பி எட்டு வருஷமா மனு போட்டு சலித்து போனேன். எட்டு வருஷம் அழுத்து போனேன். பூரா பொய், பூரா பொய், பூரா நாடகம். இது எவனுமே அதிகாரிகள் இல்ல, பூரா திருடர்கள்.
அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல, அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கல என கூறி ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்தேறிய சம்பவங்களால் மக்கள் குறைதீர் கூட்டம் பதற்றத்தோடும் பரபரப்போடும் நடைபெற்று முடிந்தது.